சிதம்பரம் நடராஜர் கோவில்ல சபை கூடியாச்சு. இப்போ சிவபெருமானான முதியவர் வந்து அந்த ஊர் மக்களை பார்த்து கேட்கிறார் சபையில, ஏன்யா இந்த சிவனடியாரான என்கிட்ட இருந்த ஒரு திருவோட்டை உங்க ஊர் மனுஷரான இந்த திருநீலகண்ட நாயனார் கிட்ட கொடுத்துட்டு போனேன் ஐயா, நான் பயணம் செஞ்சுட்டு வர்ற வரைக்கும் பத்திரமா பாத்துக்குங்கன்னு. ஆனா இந்த அடியாரோட திருவோட்டை கூட நீங்க தொலைச்சிட்டேன்னு சொல்லி அக்கிரமமா பொய் சொல்றீங்களே, இதெல்லாம் நியாயமா? ஒரு சிவனடியாரோட திருவோட்டை கூட வாயா நீங்கெல்லாம் திருடுவீங்க? இதுதானா இந்த சிதம்பரத்து மக்களோட இயல்பு? போச்சு போங்க, இது என்னோட திருவோட்டுக்கு என்னதான் வழி, அதுக்காக தான் இந்த பஞ்சாயத்தை கூட்டினேன், நீங்க எனக்கு நியாயம் சொல்லுங்க, இவரோட அஹ் கதைக்கு என்னன்னு கேட்டு இவருக்கு ஒரு தண்டனையை கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே சபையில இருந்தவங்க எல்லாரும் பார்த்துட்டு பெரிய மனுஷங்கெல்லாம் திருநீலகண்டர்கிட்ட சொல்றாங்க, ஏன்பா ஏன்பா அவரோட திருவோடை எடுத்த, தயவு செய்து கொடுத்துருப்பா, இந்த திருவோடு காணும்னு நீ சொன்னதால அவர் பத்தியா ஊரையே நம்மளையே தப்பா சொல்றாரு, உலகத்துல இருக்கவங்க இதெல்லாம் கேட்டா என்ன நினைப்பாங்க நம்ம சிதம்பரத்தை பத்தி நம்ம மக்களை பத்தி, தயவு செய்து கொடுத்துறேன் திருநீலகண்டா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவர் சொல்றாரு, ஐயா நான் வந்து உண்மையிலேயே சொல்றேன், நான் வணங்குற அந்த திருநீலகண்டத்தின் மீதே சொல்றேன், நான் உங்க திருவோட்டம் ஒண்ணுமே பண்ணலையா, பத்திரமா தான் பாதுகாத்துன்னு வந்தேன், அது எப்படி காணாம போச்சுன்னே எனக்கு தெரியலையா, இதை நான் உறுதி பண்ணணும், இதை மெய்யின்னு நீங்க நம்புவீங்கன்னா நான் என்ன செஞ்சா நீங்க நம்புவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கு சிவபெருமான், ஆஹா சொல்றேன் சொல்றேன், அதை செய்றீங்களா அப்படின்னு சிரிச்சுட்டே கேட்கிறார். சொல்லுங்க ஐயா, நீங்க எது சொன்னாலும் நான் செய்யறேன் அப்படின்னு கேக்குறாங்க தம்பதி. அப்போ உங்களோட புத்திரனை வச்சு சத்தியம் பண்ணுங்க, அப்பதான் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துட்டு, ஐயா எங்களுக்கு புத்திர பாக்கியமே இல்லை ஐயா, புத்திரனே இல்லாத எங்களுக்கு நாங்க எப்படி புத்திரன் மேல சத்தியம் பண்றது, வேற வழி இருந்தா ஏதாவது சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேக்குறாங்க. சரி குழந்தை இல்லையா, சரி விடுங்க, இப்போ புத்திரன் இல்லைன்னா என்ன, உன் மனைவி இருக்கால, உன் மனைவியோட கையை புடிச்சுண்டு இந்த குளத்துல மூழ்கி சத்தியம் செய், அப்போ நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவர் என்ன சொல்றாரு, ஹம் யோசிக்கிறாரு, எங்களுக்குள்ள சண்டை இருக்கே, இது எப்படி நம்ம ஊரு வெளியில சொல்றது, மனைவியை நாம தான் தொடமாட்டோம் சத்தியம் பண்ணிருக்கோம், அவளும் நம்மளை தொடமாட்டா, எப்படி நாம செய்யறதுன்னு யோசிச்சுட்டு என்ன பண்றாரு, ஐயா நான் வேணா தனியா வேணா குளத்துல மூழ்கி சத்தியம் செய்யறேன், அவளும் தனியா குளத்துல மூழ்கி சத்தியம் செய்வா, ஆனா ரெண்டு பேரும் தொடமாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே இந்த சிவபெருமான் என்ன சொல்றாரு, ஐயா சபையோரே நல்லா கேளுங்க, என்னோட திருவோட்டையும் தொலைச்சிடுறாங்க, மனைவியோட கையை பிடிச்சின்னு குளத்துல மூழ்கி சத்தியம் செய்யின்னு சொன்னாலும் அதுக்கும் ஒத்துக்க மாட்டாங்க, அப்போ நிஜமாவே என்னோட திருவோட்டை இவங்க தான் எடுத்தாங்கன்னு ஒத்துக்க சொல்லுங்க, நானு பேசாம போயிடுறேன், மனைவி கையை பிடிக்க வெறியா இவ்வளவு இப்படி சொல்றாரு, அப்போ இவர் சொல்றது பொய் தானே அப்படின்னு கேக்குறார் சிவபெருமான். உடனே சபையில இருந்தவங்களாம், ஏயா உன்னோட மனைவி கையை பிடிச்சி தானடா குளத்துல மூழ்க சொல்றாங்க, மூழ்கி சீக்கிரமா ஒத்துக்கோயேன் காணும்னு சொல்றத அப்படின்னு எல்லாரும் சத்தம் போடுறாங்க.